கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜோதிமுத்து அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியினுடைய அமைப்பாளர் மரியாதைக்குரிய எஸ் கே பழனிசாமி அவர்களே, இணை அமைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மகுடீஸ்வரன் அவர்களே, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ராமசாமி அவர்களே மற்றும் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமலசாமிஜி அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய பழனிவேல் சாமி அவர்களே, நமக்கெல்லாம் வழிகாட்டுவதற்காக திடீரென்று ஒரு இன்பதிர்ச்சி அளித்துக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய சிறுபான்மையினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய வேலூர் இப்ராஹிம்ஜி அவர்களே மற்றும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற அத்தனை பெரியோர்களுக்கும் தலைவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாம் இந்த தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பாரதிய பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக கவிஞர் மா திலகபாமா அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நாம் அத்தனை பேரும் கரகோஷத்தின் மூலமாக அவருக்கு நாம் வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம வேட்பாளர் அறிமுகப்படுத்தி பேசுறதுக்கு முன்னால இந்த மாவட்டத்தினுடைய வரலாறு கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நல்லா இருந்த ஊரும் நல்லா இருந்த மாவட்டமும் அதை நாசமாக்கிய முன்னாள் இந்நாள் நாலு அமைச்சர்கள். பெரியவங்க தான் பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். இப்போ நாலு கூட்டணி இங்க தேர்தலில் போட்டிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், நாலு கூட்டணினா எப்படிங்க அப்படின்னு. ஒண்ணு தேசிய ஜனநாயக கூட்டணி, அதனுடைய வெற்றி வேட்பாளர் நம்முடைய திலகமாமா அவங்க. இன்னொரு வெற்றி இன்னொரு கூட்டணி இருக்கு, அது ஏதோ இந்தியா கூட்டணியா புள்ளி வச்ச கூட்டணியா ஒண்ணு, அதனுடைய வேட்பாளர் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க. அப்புறம் இந்த அதிமுகவுடைய ஒரு கூட்டணி இருக்கு, அந்த கூட்டணியினுடைய வேட்பாளரா நம்ம பாய் ஒருத்தர் வந்திருக்காரு. ஆனா தொப்பியா போடல பாய், நம்ம ஏத்துக்க முடியாது. பாரதிய மதவாத கட்சி என்று எதிர்கட்சிகளால் குற்றம் சாட்டப்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சியிலே ஒரு இஸ்லாமிய தோழர் இருந்தாலும் அவருடைய அடையாளங்களை மறைக்காமல் அந்த கட்சியிலே பணியாற்றலாம். ஆனா அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அவர் பாய் குல்லாவை காணாங்க. அவர் ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர், வெட்கக்கேடு அதிமுகவுடைய துண்டப்பட்டு ஓட்டு கேட்டு போயிட்டு இருக்காரு. இதை விட கேவலமா இருக்கா? ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலினுடைய பலியாடு எங்க அண்ணன் ஜோதி முத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய பலியாடு அவர் பேர் என்ன? Mohammed Mubarak, Social Democratic Party of India என்று அழைக்கப்படக்கூடிய எஸ்டிபியினுடைய மாநில தலைவர். எழுதி வச்சுக்கோ. ஏன்னா நான் சொன்ன பாருங்க, நல்லா நாலாவது கூட்டணி யாருன்னு நீங்க கேட்கவே இல்லை. நாலாவது கூட்டணி இந்த நாலு அமைச்சர்கள் தான் இந்த நாலாவது கூட்டணி. திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த நாலு அமைச்சர்களை மீறி எந்த தலைவனும் எந்த கட்சியும் வளர விடாமல் பார்த்து கொண்டது இந்த ஐம்பது வருடங்களாக இந்த நான்கு பேருடைய வேலை. அதுல முதல் பலிகடா இப்ப போயிட்டார் அண்ணன் நல்லுசாமி அண்ணன், அதுக்கு பலிகடா. ஆனால் இந்த நான்கு அமைச்சர்களையும் மீறி இங்கு ஒரு சக்தி வளர்கிறது என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு அவர்களுக்கு சவாலை கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. இப்ப நான் இங்க காலையில வந்தேன். வர்றப்ப நம்ம நகர தலைவர் சிவகுமார் சொன்னாரு, ஏங்க உங்களை பார்க்கறதுக்கு ஒரு பெரியவர் வந்து நின்றுருக்காருங்க, உங்களை பார்க்கணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், சரி இதான் கட்சியில கட்சியில சேருவாங்கன்னு நினைச்சிட்டு நானும் சரின்னு சொல்லிட்டேன். நான் வந்து பார்த்தேன், அவரே ஒரு எண்பத்தஞ்சு வயசு தொண்ணூறு வயசு இருக்கும் போல தெரியும். நான் அவரை பார்த்து கேட்டேன், ஏப்பா இந்த பாடி எலெக்ஷன் வரைக்குமே தாங்குமா என்னன்னு தெரியல, இதை கட்சியில சேர்த்து நம்ம என்னப்பா பண்றது அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, இருந்தாலும் நீங்க பெரியவர்கிட்ட பேசுங்க அப்படின்னாரு. அப்ப அவர் பெரியவர்கிட்ட பேசிட்டு இருந்தே அப்ப அவர் சொன்னாரு, தம்பி எனக்கு கடைசி ஆசை ஒண்ணு இருக்கு அப்படின்னாரு. நான் சொன்னேன், என்ன யாரு பெத்த பிள்ளைகள் எங்கிட்ட வந்து கடைசி ஆசையை கேட்டா என்னப்பா பண்றதுன்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, அதிமுகவுல ரெண்டு அமைச்சர் இருக்காங்களா? இருக்காங்கன்னு. திமுகவுல ரெண்டு அமைச்சர் இருக்காங்களா? ஆமாங்க இருக்காங்கன்னு. அதிமுகவில் இருக்கிற ரெண்டு அமைச்சரும் திமுகவில் இருக்கிற அமைச்சரையோ, திமுகவில் இருக்கிற ரெண்டு அமைச்சரும் அதிமுகவில் இருக்கிற அமைச்சரையோ ஒரு முறையாவது தாக்கி பேசினா இந்த கட்ட வெந்திரும் தம்பி கனகராஜே அதுக்கு ஏற்பாடு பண்ண. நானும் பாக்குறேங்க, இந்த அதிமுக திமுக அந்த நாலு அமைச்சர்களுடைய கூட்டணியில பேசிக்கவே மாட்டாங்க. ரெண்டு அமைச்சர், இவர் இந்த அமைச்சருடைய ஊழல் அந்த அமைச்சர் பேச மாட்டார், அந்த அமைச்சருடைய இந்த அமைச்சர் பேச மாட்டார், அந்த அமைச்சருடைய சொத்து மதிப்பை இந்த அமைச்சர் பேச மாட்டார், இந்த அமைச்சருடைய சொத்து மதிப்பு அந்த அமைச்சர் பேச மாட்டார், மற்ற கட்சியும் பேச மாட்டாங்க. நான் பேசுவேன், பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற அத்தனை பேரும் பேசுவோம், என்ன பண்ண பண்ணிக்கணும். இந்த சிண்டிகேட்டை முதன்முறையாக இந்த தேர்தலில் இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில உடைக்க போறோம் கண்டிப்பா. இப்ப யார் யாருக்கு போட்டின்னு நினைக்கிறீங்க தேர்தல்ல? யாருக்கு யாருக்கு போட்டி?
ஒரு படத்துல வடிவேலு சாயங்காலம் ஆறு மணிக்கு போவார், படகு போட்டிக்கு நான் போறேன் அப்படின்னு. அங்க போயிட்டு என்னடா கடல்ல ஒருத்தனையுமே காணா போட்டிக்கு நம்ம வர்றேன்னு பயந்து எல்லாரும் ஓடிட்டானான்னு கேட்பாங்க. அப்ப அப்பா சொல்லுவாங்க, டேய் போட்டி காலையிலேயே முடிஞ்சு போச்சுடா, காலையில ஆறு மணிக்கு நீ சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்திருப்பேன்னு சொல்றான். இப்ப தமிழ்நாட்டுல எல்லாரும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கே சிரிப்பா வருது. நரேந்திர மோடி தான் மூன்றாவது முறையாக என்று உலக நாடுகளே முடிவு செய்து விட்டன, இந்தியாவே முடிவு பண்ணிவிட்டது. அந்த நரேந்திர மோடியினுடைய ஆட்சியில் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய நலத்திட்டங்களை அனுப்புவது பெறுவதற்காக நம்முடைய அருமை சகோதரி திலகபாமா அவர்களை நாம் அனுப்ப வேண்டும். அவங்க போல தருவாங்க. இல்லைங்க, நீங்க ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு சுத்தியலுக்கு ஓட்டு போட்டு இவங்க போய் அங்க போய் கேட்டா நரேந்திர மோடி செய்ய மாட்டாரு. கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நம்ம தக்கா திலகமாமா அவங்க போய் கேட்டா தான் நரேந்திர மோடி செய்வார். ஏன்னா முடிஞ்சு, போட்டியே முடிஞ்சு, நரேந்திர மோடி தான் பிரதமர். இப்ப நார்த் இந்தியாவில டிவியில விவாதம் நடக்குது. என்ன நடக்குது? நானூறு தொகுதி பிஜேபியில ஜெயிக்கணும்னு நரேந்திர மோடி சொல்றாரு அப்படின்னா, இல்ல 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 நானூறுலாம் ஜெயிக்க முடியாது. யார் எதிர்கட்சி? ஒரு முன்னூத்தி தொண்ணூறு வேணா ஜெயிக்கலாம், முன்னூத்தி எழுபது வேணா ஜெயிக்கலாம், முன்னூத்தி ஐம்பது வேணா ஜெயிக்கலாம் தெரிஞ்சிட்டு இருக்கு. இந்த முட்டா பையனுங்க வெயில் என்ன பண்றாங்க, கூட்டிக்கிட்டு போய் நாங்க ஜெயிக்க போறோம், நாங்க ஜெயிக்க போறோம். இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டினுடைய காட் டாபிக் ரெண்டு நாள் ரெண்டு விஷயம். இப்ப எடப்பாடி எந்த மீட்டிங் போனாலும் இப்படி ஒரு போட்டோவை காட்டுறாரு. இங்க பாத்தீங்களா, மோடியை பார்த்து ஸ்டாலின் அவங்க மகனை சேர் நுனியில உட்கார்றாங்க, கையை கட்டி நிற்கிறாங்க, கும்பிடு போடுறாங்க. அப்ப மோடிக்கு அடிமை ஸ்டாலின் தான் அப்படின்னு இவர் காட்டுறாரு எடப்பாடி. அவங்க என்ன பண்றாங்க, எடப்பாடி போய் மோடி காலில் விழுந்தது, கும்பிட்டது, இதையெல்லாம் கட்பட்டு மோடியோட அடிமை எடப்பாடி தான் அப்படின்னு கேட்கிறாங்க. நான் சொல்றேன், நமக்கு அந்த பாகுபாடெல்லாம் கிடையாது. ரெண்டு பேருமே எங்களுக்கு ரெண்டு பேருமே நமக்கு அடிமை தான். ஏன்? கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர் நரேந்திர மோடி பத்து வருட ஆட்சியில் ஒரு குண்டு ஊசி திருடினான் என்று இந்த அரசாங்கத்தின் மேல் ஒரு குற்றமும் இல்லை. அதனால எங்களுக்கு ஒரு பயமும் கிடையாது. நீ அத்தனை பையனும் திருடி வச்சிருக்கிற, அதனால உனக்கு வரும். எடப்பாடி இப்ப சொல்றார், நாங்க பிஜேபி விட்டு கூட்டணி விட்டுட்டு வந்துட்டோம், மதவாத சக்தியில விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னாரு. போற போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடியட்டே, மூன்றாவது முறையா நரேந்திர மோடி ஆனதுக்கு அப்புறம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இருந்தது என்று வரலாறு எழுத வரைக்கும் விட போறதில்லை. இதை பண்ணிட்டு இருக்காங்க. அதே போலங்க திண்டுக்கல் மாவட்டம் ஏற்கனவே இங்க ஒரு தொழிலும் இல்லை. ஏதாவது இருக்கா?
இருக்காங்க. ஏதோ இருக்கிறத வச்சு பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கு. அந்த திண்டுக்கல்ல தான் பூட்டு தயாரிச்சாங்க, அதை முடிஞ்சாச்சு. இப்படி ஒவ்வொரு தொழிற்சாலையா இப்ப பழனி பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த விஜயகுமார் மில்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, ஒரு மூவாயிரம் பேர் எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷம் கம்பெனி ஓடிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி இருந்த கம்பெனி, இந்த மாதிரி ஒரு கம்பெனி எல்லாம் இருந்தது. நான் ரொம்ப நாளைக்கு முன்னால ஒரு தொழிலதிபரோட பேசிட்டு இருக்கப்ப ரிசர்ச் பண்ணேன், இந்த கம்பெனி எல்லாம் என்னங்க ஆச்சு, கம்பெனியவே காணாமே அப்படின்னு கேட்டிருந்தேன். அப்பதான் அவர் சொன்னாரு, கனகராஜ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபதுல இருந்து தொண்ணூறு வரை இந்த மாவட்டத்தில் கம்யூனிஸ்டுகள் பலமாக இருந்தார்கள். இந்த கம்யூனிஸ்ட் கபோதிகள் அத்தனை தொழிலையும் அழித்து விட்டு சென்று விட்டார்கள். உண்மைதான். ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த ரெண்டு அமைச்சருக்கும் உள்ள போட்டியில, எந்த அமைச்சர், ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ரெண்டு அமைச்சருக்கும் உள்ள போட்டியில சம்பந்தம் இல்லாம போய் கம்யூனிஸ்ட் கொடுத்து அந்த கம்யூனிஸ்டுக்காரனை கூட்டிக்கிட்டு இங்க வர்றாங்க. அருமை சகோதரர்களே, நன்றாக யோசித்து பாருங்கள். தொழில் வளர்ந்த எந்த நாடுகளிலும் கம்யூனிஸ்டம் இல்லை. கம்யூனிஸ்டம் வளர்ந்த எந்த நாடுகளிலும் தொழிலே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இந்த மாவட்டத்திற்கு கட்சிகளையும் தாண்டி, நான் உண்மையாக உங்களை சொல்கிறேன், மனசாட்சியை தொட்டு பாருங்கள், கட்சிகளையும் தாண்டி நம்முடைய சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே போட்டியிடுகின்ற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளரை படுதோல்வி அடைய செய்ய வேண்டியது நாம் அத்தனை பேரினுடைய கடமை. ஏன் ரெண்டு பேருக்குள்ள போட்டியிடுறாங்க? இங்க பாருங்க, இவர் யாருன்னு தெரியுதா? ஏ அவங்க மட்டும்தான் போட்டா காட்டுறாங்களா? நம்மள்ட்ட போட்டா இல்லையா? நான் காலையில ஒரு பிரிண்ட் அவுட் மட்டும் எடுத்துட்டு வரான்னு நம்ம இளைஞரணி பொதுச் செயலாளர் சூர்யா அதை லேமினேஷனே பண்ணி கொண்டு வந்துட்டான். தெரியுதா யாருன்னு தெரியுதா? பாவம்ங்க, நல்ல மனுஷன். அஞ்சு வருஷத்துக்கு முன்னால பைனான்ஸ்ல இருந்து எண்பது கோடியோட இந்த கட்சிக்கு வந்தவங்க இன்னைக்கு கொண்டாந்து தெருக்கோடியில நிறுத்தியாச்சு. ஏன்டா எண்பது கோடி செலவு பண்ணதுக்கு இந்த சீட்டு கேட்கலன்னு நானும் கேட்டேன். இந்த மாதிரி ஒரு மண்டபத்துல கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. அவரை பாவம் யாருக்கும் தெரியாது, அது வரைக்கும் பிரச்சனை இல்லாம இருந்துச்சு. சமீபத்துல மந்திரியும் நம்ம சக்கரபாணி மந்திரி அவரு ரெண்டு பேரும் ஒன்னா போயிருக்காங்க. ஒன்னா போறப்ப எவனோ என்ன பண்ணிட்டான், ஏதோ பக்கத்து வீட்டுக்காரன் போல தெரியுது, வாங்க எம்பி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டான். நான் சொன்னல, அந்த நாலு பேருடைய சிண்டிகேட்ல இந்த மாவட்டத்துல அதிமுக திமுக எவனையும் வளர விட மாட்டான். இதுல அடுத்த பலியாடு இந்த எம்பி வேலுசாமி.
உண்மையை சொல்ல போனா அக்கா திலகபாமா அவங்கள ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க வேண்டியது கடமை யாருக்கு இருக்கு? நம்மளை காட்டுல அதிமுக திமுக இருக்கிற அத்தனை இரண்டாம் கட்ட தலைவருக்கு மக்களுக்கு இருக்கு. ஏன்னா நீங்க யாராவது வளரணும்னா நான் சொன்ன இந்த முன்னாள் இந்த நாலு அமைச்சர் நாசமா போனா தான் அடுத்த ஆள் ஒருத்தருக்கு மாடு வர முடியும். அப்ப நம்மளை காட்டுல அவங்க தான் போட முடியும். இப்ப இந்த அளவுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதே போல அந்த எஸ்டிபிஐல ஒரு கட்சி, எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. தேசிய முகமை என்று அழைக்கப்படுகின்ற புலனாய்வு அமைப்பு என்ஐஏ இவரை விசாரிச்ச தலைவா இல்லையா? அந்த என்ஐஏ இவரை விசாரிச்சது எதுக்காக விசாரிச்சது? என்ன பொண்ணு கொடுக்கறதுக்காக விசாரிச்சிருப்பாங்க? இதுல இன்னொரு விஷயம் வேற. முந்தா நேத்து அந்த கேண்டிடேட் பேசுறப்ப பார்த்தேன். என்ன கேட்டாருன்னா, ரெண்டு அமைச்சரை உட்கார வச்சுட்டு அவர் கேண்டிடேட் பேசுறார். நீங்க தானா பேசுற? ரெண்டு அமைச்சரும் பேச பேசுறப்ப சொன்னாரு, எங்க அப்பா, அதான தலைவா, எங்க அப்பா, எனக்கு ரெண்டு அப்பா இருக்காங்க, இந்த அப்பா ஒருத்தர், இந்த அப்பா ஒருத்தர், எல்லாருமே அப்பா தான் இருக்காங்க. எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. பார்த்தேன், டேய் இப்ப நீ அப்பான்னு சொல்ற, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் டே சித்தப்பு வெச்சியடா ஆப்புன்னு நீ கேட்கல, நீ பேரை மாத்திக்கல நான் சொன்னேன். அப்படி நெல்லை அவர் அழுதுட்டார். அவரை பத்தி முன்னகிட்ட கேளு. அப்ப இந்த தீவிரவாத அமைப்புகளுடன் தொடர்பு இருக்கக்கூடிய இந்த நபர் திண்டுக்கல் மாவட்டத்துல கொண்டு வந்து இன்னைக்கு நிறுத்துறாங்க. ஒரு பக்கம் தொழில் வளர்ச்சியிலிருந்து அத்தனைக்கும் நான் அளித்துக் கொண்டிருக்கின்ற நாசகார சக்தி கம்யூனிஸ்டை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த புறம் பயங்கரவாத தீவிரவாத செயல்களுக்கு துணை செய்து கொண்டு கொண்டிருக்கின்ற எஸ்டிபிஐ கட்சியை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி நரேந்திர மோடியினுடைய கரங்களை வலுத்துக் கொள்வதற்காக நமதுடைய வேட்பாளர் பாட்டாளி மக்களுடைய கட்சியை சேர்ந்த கவிஞர் திலகபாமா அவர்களை கொண்டு வந்து இன்றைக்கு நாம் நிறுத்தி இருக்கிறோம். ஆம், நாம் சேர்க்க வேண்டிய வாக்கு திலகபாமா அவர்களுக்கு நாம் வாக்கு கேட்க வேண்டும். சொன்னாங்க, எங்க பிஜேபி நிற்கிறது சொன்னோம் சொன்னோம் மற்ற கட்சி எல்லா கட்சிக்காரர்களுக்கும் உரிமை இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிறது முப்பத்தி ஒன்பது சீட். இப்ப நம்ம மாவட்டத்திலேயே மேற்கு மாவட்டத்துல ரெண்டு தொகுதி நம்ம பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வேலை பார்க்கிறோம். ஒரு தொகுதி இந்த அன்னைக்கு கூட மூணு நாளைக்கு முன்னால நானும் ஜோதி மத்தெல்லாம் போனோம். அவங்க அத்தனை பேரும் வேடசந்தூர்ல வந்து தாமரைக்கு ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதனால இதையெல்லாம் மறந்துடணும். நான் திரும்பவும் சொல்றேன், நாம் அத்தனை பேரினுடைய கௌரவம் வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி தேர்தல் முடிஞ்சு ஓட்டு என்றப்ப நம்ம அதிகப்படியா ஓட்டு வாங்கி இந்த மாவட்டத்தில் இந்த கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது என்று வரணும். நீங்க தைரியமா போய் ஓட்டு கேளுங்க சார். அதை ஏடிஎம்கே பெரிய கட்சியா, திமுக பெரிய கட்சியா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மக்களே இந்த ஜனநாயகத்தினுடைய எஜமானர்கள். இந்த மக்கள் எஜமானர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார்களோ அவர்களே வெற்றி பெறுகிறார்கள். அதனால கம்யூனிஸ்ட் யார் ஓட்டு போடுறார் மக்களுக்கு எல்லாம் தெரியும். நரேந்திர மோடி தான் மீண்டும் வரப்போகிறார், அதனால் நாம் ஓட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது, நரேந்திர மோடிக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லி மக்கள் அத்தனை பேரும் முடிவு செய்து விட்டார்கள். நாம செய்ய வேண்டியது ஒரே ஒரு நாள், நூறு கிலோமீட்டர் நடங்க. நான் அதான் சொல்லேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டனும் தலைவனும் இன்னைக்கு முடிவு பண்ணணும், நூறு கிலோமீட்டர் நம்ம நடக்கணும். எங்க நடக்கணும்? நடந்த நேரம் பழனி பாத யாத்திரை வரணுமா? வரணுமான? நூறு கிலோமீட்டர் உங்களுடைய வார்டுக்குள், நூறு கிலோமீட்டர் உங்களுடைய பூத்துக்குள், நூறு கிலோமீட்டர் உங்களுடைய சக்தி கேந்திரத்துக்குள், நூறு கிலோமீட்டர் உங்களுடைய ஒன்றியத்துக்குள் நீங்க முடிவு பண்ணணும். எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை இருக்கு, நீங்க மட்டும் போய் ஒரு வீட்டுல door by door, face to face, இந்த தேர்தலுடைய தாரக மந்திரமா நீங்க இதை எடுத்துக்கணும். வீட்டுக்கு வீடு, ஒவ்வொரு வீடு விடாம வீட்டுக்கு போகணும். ஒவ்வொரு மக்களையும் நேருக்கு நேராக முகத்திற்கு முகம் சந்திக்கணும். Door by door, face to face. தேர்தலில் போய் இந்த மாதிரி நரேந்திர மோடியை மூன்றாவது முறையாக பிரதமராக ஆக்குவதற்காக நம்முடைய வேட்பாளராக திலகபாமா அவர்கள் போட்டியிடுகிறார், அவர்களுக்கு மாம்பழ சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு வீட்டையும் நீங்கள் நாலு முறையோ ஐந்து முறையோ ஓட்டு கேட்டால் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அவங்க தான். இதுல எந்த மாற்றம் இல்லை. நீங்கள் அத்தனை பேரும் இந்த வேலையை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.